அஸ்ஸலாமு அலைக்கும் என் அன்பு நண்பர்களே, இன்று நாம் ஒரு அற்புதமான கதையை பற்றி பேசப் போகிறோம். இந்த கதை நூறு வயதுக்கு மேல் வயதான ஒரு தம்பதியருக்கு அவர்களின் முதல் குழந்தை பிறந்த நிகழ்வை பற்றியது. இது வெறும் கதை மட்டுமல்ல, மனிதனின் நம்பிக்கை, நம்பிக்கை மற்றும் மிக முக்கியமாக படைத்தவனின் எல்லையற்ற திறனின் சான்றாகும். கதைக்குள் செல்வோம். இந்த கதையின் நாயகன் ஒரு மகத்தான தீர்க்கதரிசியான சக்கரியா நபி. சக்கரியா நபிக்கும் அவரது மனைவிக்கும் மிகவும் வயதாகியிருந்தது. சில வரலாற்று ஆவணங்கள் கூறுகின்றன, சக்கரியா நபிக்கு நூறு வயதுக்கு மேலும் அவரது மனைவிக்கு தொன்னூறு வயதுக்கு அருகிலும் இருந்தது. இவர்கள் திருமணமாகி பல ஆண்டுகள் ஆகியிருந்தன. ஆனால் அவர்களுக்கு ஒரு குழந்தை கூட பிறக்கவில்லை. அந்த காலத்தில் குழந்தைகள் இல்லாதது பெரும் துயரமாக கருதப்பட்டது. சக்கரியா நபியும் அவரது மனைவியும் இந்த வேதனையை அனுபவித்தனர். சக்கரியா நபி ஒரு பள்ளிவாசலின் இமாமாக இருந்தார். அங்கு மரியம் என்ற ஒரு பெண்ணை அவர் வளர்த்து வந்தார். ஒரு நாள் சக்கரியா நபி பள்ளிவாசலின் மிஹ்ராபுக்கு, அதாவது பிரார்த்தனை இடத்திற்கு சென்றபோது ஒரு அற்புதமான காட்சியை கண்டார். மரியம் அந்த நாட்டில் அந்த பருவத்தில் கிடைக்காத ஒரு பழத்தை உண்டு கொண்டிருந்தார். சக்கரியா நபி ஆச்சரியப்பட்டு, மரியமே, இந்த பழம் எங்கிருந்து என்று கேட்டார். மரியம் எளிமையாக பதிலளித்தார், எனது ரப்பு, எனது படைத்தவன் கொடுத்தது. இந்த ஒரு தருணம் சக்கரியா நபியின் வாழ்க்கையில் ஒரு திருப்புமுனையாக அமைந்தது. அவர் சிந்தித்தார், பருவமில்லாத காலத்தில் கூட ஒரு பழத்தை வழங்கக்கூடிய படைத்தவனுக்கு எனது இந்த விருப்பத்தை நிறைவேற்ற முடியாதா? அவரது இதயம் நம்பிக்கையால் நிரம்பியது. நூறு வயதுக்கு மேல் இருந்தபோதும், உடல் பலவீனமாக இருந்தபோதும், மனைவிக்கு குழந்தை பெறும் திறன் இல்லை என்று மருத்துவர்கள் கூறியிருந்த போதும் சக்கரியா நபி தனது கைகளை உயர்த்தினார். அவர் அல்லாஹ்விடம் பிரார்த்தித்தார், ரப்பே, எனக்கு வயதாகிவிட்டது, என் மனைவிக்கும் வயதாகிவிட்டது. எங்கள் உடல்களுக்கு பல தடைகள் உள்ளன. ஆனால் உனக்கு எல்லாம் சாத்தியம். எனக்கு ஒரு நல்ல நீதிமான மகனை அருள் புரிவாயாக. இந்த பிரார்த்தனை ஒரு சாதாரண பிரார்த்தனையாக இல்லை. இது ஒரு மனிதனின் முழுமையான நம்பிக்கையின் மற்றும் நேர்மையின் பிரதிபலிப்பாக இருந்தது. அல்லாஹ் அந்த பிரார்த்தனையை ஏற்றுக்கொண்டார். அற்புதமாக சக்கரியா நபியின் மனைவி கர்ப்பமானார். ஆண்டுகள் கழித்து அவர்களுக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. அந்த குழந்தையின் பெயர் யஹ்யா என்பதாக இருந்தது. யஹ்யா நபி பின்னர் ஒரு மகத்தான தீர்க்கதரிசியாக வளர்ந்தார். இந்த கதை நமக்கு என்ன கற்பிக்கிறது? முதலாவதாக, வயது, உடல் தடைகள் அல்லது மருத்துவர்களின் வார்த்தைகள் படைத்தவனின் திறனை வரம்பு செய்வதில்லை. உன் இதயத்தில் நம்பிக்கையும் நேர்மையும் இருந்தால் அல்லாஹ்விடம் கேட்பதற்கு எந்த தடையும் இல்லை. இரண்டாவதாக, நம்பிக்கையை இழக்காதே. சக்கரியா நபி ஆண்டுகளாக காத்திருந்தார். ஆனால் கடைசியில் அவர் நம்பிக்கையை இழக்கவில்லை. கடைசியாக, துஆ, அதாவது பிரார்த்தனை, நமது மிகப்பெரிய ஆயுதமாகும். உன் வாழ்க்கையில் உனக்கு ஏதாவது தேவையானால், அது ஒரு குழந்தையாக இருந்தாலும், ஆரோக்கியமாக இருந்தாலும், வேலையாக இருந்தாலும், அல்லாஹ்விடம் நேர்மையாக கேள். அல்லாஹ் கூறுகிறான், உன் ரப்பிடம் கேள், நான் பதிலளிப்பேன்.
சக்கரியா நபியின் கதை நமக்கு நினைவூட்டுவது ஒருபோதும் நம்பிக்கையை விடாதே என்பதாகும். உன் வாழ்க்கையில் ஒரு அற்புதத்திற்காக காத்திருக்கிறாயா? அல்லாஹுவிடம் கேள், நேர்மையாக, நம்பிக்கையுடன். நூறு வயதில் ஒரு குழந்தையை வழங்கக்கூடிய படைத்தவனுக்கு உன் விருப்பத்தையும் நிறைவேற்ற முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், பகிர்ந்து கொள்ளுங்கள், எங்கள் சேனலை Subscribe செய்யுங்கள். அல்லாஹ் நம்மை அனைவரையும் ஆசீர்வதிக்கட்டும். ஆமீன்.